திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் மாதலால் வானோரும் யானை முகத்தானை காதலால் கூப்புவார் தம் கை. துன்பமதை துளைத்தருளும் குருவே போற்றி. தருமபுரம் ஆதீனம் குரு சன்னிதானங்களுக்கும் குருமார்களுக்கும் எனது தகப்பனார் ஏஎன்கே நல்ல குருந்தப்ப சுவாமி அவர்களுக்கும் முதல்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, இவ்வாண்டு குரோதி வருஷம் பிறந்த இந்த வருஷத்துடைய பஞ்சாங்கப்பட்டினம் படிக்கிறதாக இருக்கிறோம். இது வந்து ராஜன் ஐயங்காரால், கடையக்குடி ராஜன் ஐயங்காரால் எழுதப்பட்டது. அவரிடம் நான் பஞ்சாங்க கணிதம் படித்திருக்கிறேன். அவர் எழுதின அந்த பஞ்சாங்கத்துடைய இந்த பஞ்சாங்க பட்டினத்தை நாம் இன்று படிப்போம். பிரம்மதேவன் முதலிய தேவர்களால் எல்லோரும் சகல காரியத்தை உடைய துவக்கத்திலேயே யாரொருவரை வந்தனம் செய்து பல சித்தி அடைகிறார்களோ அந்த யானை முகத்தானை வந்தனம் செய்கிறேன். ஞானானந்த ஸ்வரூபமாகிய நிர்மலமான சரீரத்தோடு கூடியவரும் எல்லா வித்தைகளுக்கும் இருப்பிட தேவதையான அயக்ரீவரை உபாசிக்கிறேன். ஆச்சாரியாலின் அஞ்ஞையின் பேரில் கௌசிக கோத்திரமாகிய சமுத்திரத்திற்கு மணியம் ஸ்ரீ வெங்கட கிருஷ்ண தீட்சிதர் குமாரருமான ஸ்ரீ ஸ்ரீனிவாச என்ற பெயர் பெற்ற தெய்வகும் சிகாமணி அவர்களின் சிஷியன் எஸ் ராஜன் ஐயங்கார். இவர் எனது குரு, மீனாட்சி அழகப்பனுடைய பஞ்சாங்க குரு ஐயங்கார். கடையக்குடி சந்தானம் ஐயங்கார் அவர்களின் குமாரர். கணிக்கலான இப்பஞ்சாங்கம் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் உள்ள வரை வழங்கப்படும். விந்திய பர்வதத்திற்கு வடக்கே பார்ஹஸ்யபத்தியமானமும் தெற்கே சௌர சாந்திரமானமும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாகுவை.
சௌர சாந்திரமானத்தால் குரோதி வருஷம் என்ற நடப்பு வருஷத்திற்கு பெயர். இவ்வருஷத்திற்கு சென்ற சாலிவாகன சகாப்தம் 1946, சென்ற கலியுக சகாப்தம் 5125. சௌர சாந்திரமானப்படி உள்ள இந்த குரோதி வருஷத்திற்கு ராஜா முதலிய அதிபதிகளும் வருஷ தானியாதிகளும் எழுதப்படுகின்றன. மேகம் வருஷம் தானியாதிகள். மேகம் துரோண மேகம், வருஷம் 3, தானியம் 9, திருணம் 3, சீதம் 11, உஷ்ணம் 15, மாருதம் 11, பிரதாலிருத்தி 13, பிரஜாஷயம் 13, ராஜ விவரம் 3, உக்ரம் 3, புண்ணியம் 3, பாபம் 3, வியாதி 1, வியாதி சாந்தி 7, ஆசாரம் 1, அனாசாரம் 9, ஜனனம் 13, மரணம் 9, தேசோபத்தியம் 11, தேசஸ்வாஸ்தியம் 11, சோரபயம் 1, சோரநாசனம் 1, அக்னிபயம் 1, அக்னி சாந்தி 1, துஷ்ட நிக்கிரக 4, துஷ்ட பரிபாலனம் 0, பிராணி சௌபாக்கியம் 0, பிராணி துக்கம் 0, மகோத்பாதம் 0, நஷ்டகம் 4, வித்யுத் 6, சிலாவர்ஷம் 3, கர்ஜிதம் 3, அதிவிருஷ்டி 7, அனாவிருஷ்டி 3, மூஷிகம் 3, சலபம் 17, சுகம் 3, ஸ்வசக்ரம் 13, பரசக்கரம் 17, சர்ணம் 0, ரஜதம் 6, தாம்பரம் 0, காம்ஸ்யம் 8, லோகம் 12, அயம் 6, திரபு 10, சீசம் 10, ரசம் 0, துத்தம் 0, முத்தா 0, ரத்னானி 0, ஷித் 3, த்ருஷணா 9, நித்ரை 15, ஆலாஸ்யம் 15, உத்தியோகம் 13, சாந்தி 15, குரோதம் 13, பம்பம் 5, மித்ராத்வம் 3, மித்ரபேதம் 15, ரச நிஷ்பத்தி 9, பல நிஷ்பத்தி 13, உற்சாகம் 3. ஆக இந்த மாதிரி தான் இந்த வருஷம் இருக்கும். அதில் வந்து இந்த அக்னி அது இது அந்த தங்கமெல்லாம் பூஜ்ஜியமாக இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? விலை ஏறிக்கிட்டே இருக்கும்னு அர்த்தம். நவநாயகர்களில் ராஜா வந்து செவ்வாய், மந்திரி சனி பகவான், சேனாதிபதி சனி பகவான், சஸ்யாதிபதி செவ்வாய், தானியாதிபதி சந்திரன், அர்க்யாதிபதி சனி, மேகாதிபதி சனி, ரசாதிபதி குரு, நிரசாதிபதி செவ்வாய். சுக்கிரனுக்கு எதுவும் பதவி இருக்க மாதிரி தெரியல. ராஜா செவ்வாய் பலன் நல்ல மழை பெய்து பூமி எங்கும் செழிப்பாக இருக்கும். உளுந்து முதலிய கருப்பு தானியங்கள் நன்றாக விளையும். மந்திரி சனி பலன் காற்றுடன் கூடிய மேகங்களால் குறைவான மழையும் சுமாரான பயிர் விருத்தியும் முஸ்லிம்கள் விருத்தியும் அடைவார்கள். சேனாதிபதி சனி பலன் அவர் வந்து ஜனங்கள் அதர்மத்தோடும் அரசர்கள் சேனையோடும் கூடியிருப்பார்கள். குருவை உளுந்து முதலிய கருப்பு தானியங்களில் நன்றாக விளையும். குருவை உளுந்து முதலிய கருப்பு தானியங்கள் நன்றாக விளையும். இதில் வந்து சசாதிபதி செவ்வாய் பலன் குறுகிய கால பயிர்கள் நன்றாக விளையும். துவரை, கடலை முதலிய சிவப்பு தானியங்கள் சிவப்பு பூமியில் நன்றாய் விளையும். தானியாதிபதி சந்திரன் பலன் பசுக்கள் நன்றாய் பால் கறக்கும், அதிக மழை பெய்யும், ஜனங்கள் நோய் இல்லாமல் இருப்பார்கள். அர்க்யாதிபதி சனி பலன் மழை சுமாராக இருக்கும், ஜனங்கள் திருடர்கள், நெருப்பு ஆகியவர்களினால் பயத்துடன் இருப்பார்கள். கருப்பு தானியங்கள் நன்றாக விளையும். மேகாதிபதி சனி பலன் பயிர் சுமாராக விளைய மலியும் ஏற்படும், விலை மலிவும் ஏற்படும். சிற்சில இடங்களில் மழை பெய்யும். எள்ளு முதலிய கருப்பு தானியங்கள் நன்றாய் விளையும். ரசாதிபதி குரு பலன். நல்ல மழை பெய்து தானியங்கள் பயிர்கள் நன்றாக விளையும். ஜனங்கள் சௌபாக்கியமாக இருப்பார்கள். நிரசாதிபதி செவ்வாய் பலன். சந்தனம், அகில், கஸ்தூரி, பவளம், ரத்னம், வஸ்திரங்கள் விருத்தியும் விலை ஏற்றமும் உண்டாகும். குரோதி வருஷ பலன். ஜனங்கள் பயத்துடன் இருப்பார்கள். அரசர்கள் குரோத மனப்பான்மையுடன் இருப்பார்கள். பயிர்கள் நன்றாக விளையும். நல்ல மழை உண்டு. இவ்வருஷத்திற்கு மழை 2 மரக்கால். மரக்காலின் பிரமாணம் 60 யோஜனை விஸ்தீரணமும் 100 யோஜனை உயரமும் தேவமானத்தால் நிர்ணயிக்கப்பட்டது. அதில் 10 பங்கு சமுத்திரத்திலும் 7 பங்கு மலைகளிலும் 2 பங்கு பூமியிலும் வர்ஷிக்கும். குருச்சார பலன். இவ்வருஷம் சித்திரை மாதம் 17ஆம் தேதி வரை மேஷ ராசியில் இருப்பதால் அதிக மழையும் ஆடுகளுக்கு கெடுதியும் அரசர்களுக்கு கலவரமும் உண்டாகும். ஆனாலும் ஜனங்கள் சௌபாக்கியமாக இருப்பார்கள். அதன் பின் வருஷம் பூராவும் ரிஷப ராசியில் சஞ்சரிப்பதால் பசுக்கள், பெண்கள், குழந்தைகள் இவர்களுக்கு குறைந்த கெடுதி உண்டாகும். மழை சுமாராக பயிர்களுக்கு கெடுதியும் ஏற்படும். சனிச்சார பலன். இவ்வருஷம் பூராவும் கும்பராசியில் சஞ்சரிப்பதால் அதிக காற்றும் மழையும் மழை குறைவால் பயிர்களும் சேதம், நாட்டில் யுத்தமும் கலகமும் உண்டாகும். துரோண மேக பலன். எல்லா தேசங்களிலும் நல்ல மழை ஏற்படும். மத்திய தேசத்தில் அதிவிருஷ்டி உண்டாகும். பொதுவாக எல்லா தேசங்களுக்கும் நன்மை ஏற்படும். மகர சங்கராந்தி தேவதையும் லட்சணமும் பலனும். ஸ்திரீ புருஷ ரூபமாய் ஒரு முகம் 9 கைகள், தொங்குகின்ற உதடு, நீண்ட மூக்கு, கருப்பு வக்ரதந்தம், முரம் போன்ற காது, 3 கண் இவ்வித அவயங்களுடன் கூடிய விகாரமான கருப்பு சரீரத்துடன் 8 யோசனை பெருமானும் 60 யோசனை உயரமும் உள்ளதாய் இவ்வருஷம் வரும் மகர சங்கராந்தி தேவதை மகோதரி என்ற பெயர் பெற்று குங்கும ஜலம் ஸ்நானம் செய்து ஜாதி புஷ்பம் சூட்டி முத்தாபரணம் பூண்டு வெள்ளி பாத்திரம் ஏந்தி பாயசத்தை ஆகாரமாக உண்டு வாழைப்பழம் பட்சித்து புலி வாகனம் ஏறி பிண்டி பாலாயுதம் பிடித்து கத்தியை தரித்தும் கொண்டு சிவப்பு குடை பிடித்து தப்பு வாத்தியம் முழங்க சேஷ்டையுடன் உட்கார்ந்த அவஸ்தையில் வடக்கு முகமாக திரும்பிக் கொண்டு தெற்கு திக்கை நோக்கி செல்வாள். வார பலன். கலகம் நாமம் பலன். வியாதி ஸ்நானம் பலன். சுமங்கலிகளுக்கு கெடுதல். கந்த புஷ்ப ஆபரண பாத்திர பலன். சுமங்கலிகளுக்கு பெண்களுக்கும் ரத்ன பரீட்சை செய்வோருக்கும் பணக்காரர்களுக்கும் கெடுதல் உண்டாகும். ஆகாரம் பலன். மத்தியமம் பட்சண பலன். பல வர்க்கத்திற்கு கெடுதல். வாகன பலன். மிருகங்களுக்கு கெடுதல். ஆயுத தாரண வாத்திய சேஷ்டா பலன். சூரர்களுக்கும் பராக்கிரமசாலிகளுக்கும் அரசர்களுக்கும் பிச்சை எடுப்போருக்கும் கெடுதல். திக்யான பலன். தெற்கு திக்கில் இருப்பவர்களுக்கு அசௌகரியம் அபிமுகம் பலன். பிராமணர்களுக்கும் சத்திரியர்களுக்கும் அசௌகரியம் உண்டாகும். அஸ்தமனங்கள். செவ்வாய்க்கு இவ்வருஷம் அஸ்தமனம் இல்லை. குருவுக்கு சித்திரை மாதம் 20ஆம் தேதி முதல் வைகாசி 20ஆம் தேதி முடியவும், புரட்டாசி 29ஆம் தேதி வக்ரமாகி தை 29ஆம் தேதி வக்ர நிவர்த்தியும் ஆகிறார். சுக்கிரனுக்கு சித்திரை 25ஆம் தேதி முதல் ஆணி 23ஆம் தேதி முடிய, பங்குனி 7ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி முடியவும், சனிக்கு மாசி 15ஆம் தேதி முதல் பங்குனி 15ஆம் தேதி முடியவும் அஸ்தமனங்கள் சம்பவிக்கும். வருஷ பிரத யோகங்கள். வருஷ பிரத யோகங்கள். வருஷாரம்பம் முதல் வைகாசி 7ஆம் தேதி வரை சுக்கிரன் சூரியனோடு சேர்ந்து செல்வதால் மழை குறைவாகவும், அதன் பின் சூரியனுக்கு முன்னு இணைந்து செல்வதால் நல்ல மழையும் பெய்யும். அது எப்படி? வைகாசி 7 வரைக்கும் குறைவா, அதுக்கப்புறம் சூரியனுக்கு முன்னாடி சுக்கிரன் போகிறதால மழை பலன் இருக்கும். இந்த 12 ராசியின் ஆதாயம் செலவு. மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் ஆதாயம் 8, செலவு 14. ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் ஆதாயம் 2, செலவு 8. மிதுனத்துக்கும் கன்னிக்கும் ஆதாயம் 5, செலவு 5. கடகத்துக்கு ஆதாயம் 5, செலவு 11. சிம்மத்துக்கு ஆதாயம் 2, பலன் அந்த செலவு வந்து 14. தனுஷ் மீனம் ஆதாயம் 11, செலவு 5. மகரத்துக்கும் கும்பத்துக்கும் ஆதாயம் 14, செலவு 14. ஆக மொத்தத்தில் ஆதாயம் 17, ஆதாயம் 47, செலவு 71. ஆக மொத்தம் செலவு தான் அதிகம். பஞ்சாங்க ஸ்ரவண பலன். மேஷ சங்கரமான தினத்தன்று அவ்வருஷ அதிபதி மந்திரி முதலான நவநாயகர்களின் பலன்களையும் பக்தி சிரத்தையுடன் கேட்கிறவர்கள் சத்ரு ஜெயத்தையும் ஆயுளையும் கீர்த்தியையும் அடைந்து மென்மேலும் விளங்குவார்கள். இந்த சீதா சக்கர கோஷ்டத்தில் இருக்கின்ற இலக்கங்கள் ஒரு சிறுவன் கையால் தொடச் சொல்லி புஷ்பத்தை ஒன்றை கொடுத்து இதை தொட சொல்லணும். அதில் எந்த எண் வருதோ அதுக்கு 1ஆம் எண் வந்துச்சுன்னா லாபம், ரெண்டாவது எண்ணு நாசம், மூணாவது எண்ணு சிநேகம், நாலாவது எண்ணு பீடை, அஞ்சாவது எண்ணு சேமம், ஆறாவது எண்ணு கலகம், ஏழாவது எண்ணு தானம், எட்டாவது மரணம், ஒன்பதாவது பிரீதி. பிரீதினா லவ்னு அர்த்தம். இந்த மாதிரி இதோடைய பலன் இருக்குது. ஒவ்வொருத்தரும் இதை தெரிஞ்சுக்கணும். குரோதி வருஷத்துடைய பலன் குரோதி வருஷ பஞ்சாங்கப்பட்டினம் படிக்கப்பட்டு நிறைவு செய்யப்படுகிறது. வணக்கம்.
பீரியட்ல அதாவது குரு இல்ல.
செவ்வாயும் சூரியனும் ஒரே ராசியில இருக்கிற மாதிரி இருக்கு. என்ன பீரியடு கொடுத்துருக்கு பாருங்க.
செவ்வாய்க்கு இல்ல இந்த வருஷம்.
ஆமா.
குருவுக்கு சித்திரை மாதம் 20ஆம் தேதி முதல் வைகாசி 20ஆம் தேதி முடியவும் அஸ்தமனம்னு சொல்றீங்க.
சரி, இப்போ குரு எங்கே இருக்கார்?
குரு மேஷத்துல இருக்கார்.
மேஷத்துல இருக்கார். அப்போ 17ஆம் தேதி சித்திரை 17 ரிஷபத்துக்கு போறார்.
ஆமா.
அப்போ அவர் கார்த்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். அப்போ சித்திரை மாசத்தையில் கார்த்திகை நட்சத்திரத்தில் சூரியன் வந்து அவர்கிட்ட நெருங்கும் போது குரு அஸ்தமனம் ஆவார்ல, மேஷ ராசியில சூரியன் சஞ்சரிக்கும்.
சூரியன் கிட்ட போகும்போது. ஆமா.
சூரியன் சஞ்சரிக்கிற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டிகிரியை கடந்து போகும்.
ம்.
இப்போ வந்து அந்த மேஷ மாசத்துல 17ஆம் தேதி, அதாவது வைகாசி 17 இல்லை சித்திரை 17, சித்திரை மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தசமி திதியோட கூடுன இந்த அமைப்பு.
சித்திரை மாதம் 20ஆம் தேதி. ஆ.
20ஆம் தேதினா 20 டிகிரி சூரியன் தாண்டி இருக்கு. 20 டிகிரினா 13:20 வரைக்கும் மேஷம், அசுனி. 13லேருந்து அதுக்கப்புறம் வர்ற 26:40 வரைக்கும் பரணி.
பரணி.
அப்போ அங்கே இருக்குது. இது வந்து இப்போ சூரியன் வந்து அந்த இடத்துல சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ சஞ்சரிக்கும் போது 20ஆம் தேதி 20 டிகிரி கிட்ட சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்கும்போது பரணி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்குது. அப்போ வந்து குரு எங்கே இருக்காருன்னு நம்ம இப்படி போகணும். அப்போ குரு வந்து ஏறத்தாழ வந்து அந்த அதே நட்சத்திரத்தில் தான் அவர் இருக்கார். மேஷம் எத்தனாம் தேதி? மே 4ஆம் தேதி தானே அவர் வந்து பெயர்றார், 17ஆம் தேதி பெயர்றார். அப்போ அந்த ஒரு நட்சத்திர சஞ்சரமாக இருக்கிறதுனால அஸ்தமனம் ஏற்படுத்தும், முன்னையும் பின்னையும்.
சூரியனோட ஒரே நட்சத்திரத்துல பயணிக்கும் போது அஸ்தமனம்.
அப்படி ரொம்ப நெருங்கி அவங்க இருந்தாங்கன்னா சூரியனுக்கு முன்னாடி அவங்க பவர் கிடையாது, அவங்க சும்மா அடக்கி வாசிச்சுக்கிட்டு இருக்கணும். அப்போ அவங்களுக்கு குரு திசை நடக்குது, நமக்கு நல்லா இன்டர்வியூவில் வின் பண்ணிட்டு வந்துருவோம்னா அஸ்தமனம் ஆகிருக்கையில் குரு திசை எப்படி பலனை கொடுக்கும்? அது
இப்ப அந்த பீரியட்ல குழந்தை பிறக்குது, குரு வந்து அங்க இருக்கிறாருன்னா அப்ப அங்க அஸ்தமன குரு தான்.
அஸ்தமன குரு உள்ளவர் தான் அவர். அந்த குழந்தை
ஆனா அப்படி வந்து நாம ஜாதகம் எழுதும் போது அதை எழுதுறது இல்ல. குரு வந்து அஸ்தமனம் எழுதுறது இல்ல.
அஸ்தமனம்னு அது சும்மா அந்த இது எழுத ஜாதகத்தோடைய பிரித்து பிரித்து எழுதும்போது எழுதிடுவோம்.
பீரியட் அஸ்தமனம், குரு அஸ்தமனம். அப்ப
நல்ல காசு நிறைய கொடுத்து அவங்க ஹவர்ஸை வந்து நம்ம கூலி கொடுத்து வாங்கினோம்னா ஜோசியர் எழுதி கொடுத்துருவார், ஜாதகம் எழுதி கொடுத்துருவாங்க. எழுதி கொடுத்ததுக்கப்புறம் அது வந்து பர்ஃபெக்ஷன்லாம் பார்க்கணும். அது எப்படி இருந்துச்சு, என்ன சூடில் இருந்துச்சு, வேக்சிங் சூரியனா வார்னிங் சூரியனா. வேக்சிங் சூரியனா துலாத்தில் நீச்சம், துலாத்தை விட்டு விருச்சியத்துக்கு அவர் பிரயாணம் ஆனார்னா கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டு வர்றாருன்னு அர்த்தம்.
ஆமா.
சித்திரை மாதம் வரும்போது உச்சம், அப்போ மேக்சிமம் வளர்ந்துடுறாரு. அப்போ பாக்ஸிங் சூரியன் அது, அதாவது வளர் சூரியன்.
ம். ம் ம். ம் ம்.
மேஷத்துக்கு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ரிஷபத்துக்கு போவார் இல்லையா, அது வார்னிங் சூரியன்.
ஓ, துலா தான் கட் ஆஃபே.
துலாம் வரைக்கும்
கட் சூரியனுக்கு அதான் துலாம் வந்து நீசமானதுல இருந்து வளர்றாரு அப்புறம்.
சூரியனுக்கு வளருது. வாங்க வாங்க, அது மாதிரி உட்காருங்க.
சரி சரி.
ஃபேன் இல்லாமல் வெரி ஹார்டு. பஞ்சாங்கம் படிக்க ஒரு வருஷத்துடைய பலனை தெரிஞ்சுக்க ஏன் செய்கிறோம் அப்படின்னு கேட்டாக்க, கிரகங்களுடைய அமைப்புகளில் 9 நவநாயகர்களும் அந்த வருஷத்தில் எப்படி இருக்காங்க அப்படின்னா, இந்த வருஷத்தில் நம்ம பார்த்தபோது சுக்கிரனுக்கு எந்த பதவியுமே இல்லை.
இல்லையா? 2 தவணை சனி பகவான் மந்திரியாகவும் வர்றார், அதுக்கப்புறம் வந்து தனியாதிபதியாகவும் அவர் வர்றார். அதே போல் ராஜாவாகவும் வர்றார் செவ்வாய், அதுக்கப்புறம் வந்து ரசாதிபதியாவோ என்னவோ வர்றார் இல்லையா? இப்படி வரும்போது இவங்கெல்லாம் எவ்வளோ எத்தனை double promotion, double part of பவர்லேயும் இருக்காங்க. ஸோ ஃபுல்லாக இக்னோர் பண்ணிட்டு அவங்களே பார்ட்டிசிபேட் பண்ணாமல் ஒதுங்கியும் இருக்காங்க. அடுத்து வந்து இந்த அஸ்தமனம்னு சொல்கிறது செவ்வாய்க்கு இந்த வருஷம் சுத்தமாக அஸ்தமனமே இல்லை. அது ஒரு குட் இன்ஃபர்மேஷன். அப்போ நம்ம வருஷ பலனை தெரிஞ்சுக்கும் போது தோராயமாக இந்த வருஷம் கசக்குதா புளிக்குதா இனிக்குதா அப்படின்னு சுவை அறிந்து கொள்றதுக்கு படிக்கிறோம். அடுத்து வந்து தெய்வத்தை பார்த்தவங்கன்னு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து தெய்வம் எப்படி இருக்குன்னு சொன்னால் நம்ம குழந்தைங்கள்லாம் அதெல்லாம் நம்பாதுங்க. ஆனால் அதுகள்கிட்ட சொல்லணும், விறகை கொண்டு போய் அடுப்பில் வச்சோம்னா அடுப்பில் வைக்கிற விறகுல அந்த கட்டையில் நெருப்பு வருது. நீ போய் இரும்பு ராடை வச்சின்னா நீ உன் சுபாவத்துக்கு அது பற்றி எரியறதை பார்க்க முடியாது. அது ரொம்ப டெம்பரேச்சரில் தான் பற்றி எரியும். இந்த விறகை வச்சோம்னா விறகு எரியுது, எரியும் போது அதுக்கு ஃப்ளேமும் அந்த சூடும் அந்த விறகுக்குள்ளானே ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தது. நம்ம சாதாரணமாக தொடுறோம், எரியும் போது அதை தொட முடியாது. அப்படி இருக்கிற தெய்வன்றது எப்படி இருக்கும்னு உணர்ந்தவர்கள், ஜப தப பூஜைகள் பண்ணினவர்கள், பெரிய குருக்களால் ஹேண்டில் பண்ணப்பட்ட வளர்க்கப்பட்ட பிள்ளைகள், இவைகள்லாம் வந்து இந்த உண்மையின் ரகசியங்களை வந்து அப்பப்போ எடுத்து சொல்லுவாங்க. அப்போ இந்த கிரகாதிகள்கிட்ட இருக்கக்கூடிய நேச்சரை எடுத்து பிரித்து அக்குவேற ஆணி வேறையா அதோடைய பண்புகளை சொல்கிறதுக்கு கேழ்வரகுன்னு சிறுதானியத்தில் ஒன்று இருக்குது, அதில் காப்பர் இருக்குது. அந்த காப்பர் தான் வந்து கேழ்வரகுல சிவப்பு கலரை கொடுக்குது. ரொம்ப சாதாரணமாக அது வந்து சோறாக்கி நம்ம சாப்பிட்றதில்ல, நல்லா திருகையில் வச்சு அரைச்சிட்டு அது கூழாக்கி நம்ம குடிக்கிறோம். அந்த கேழ்வரகு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு சீக்கிரம் நரை திரை வருவதில்லை. 100 வயசானாலும் அவங்க லாங் லைஃப் இருக்கிறாங்க. அதே போல் அது சூடு. நவதானியங்கள், நவ கிரகங்கள், நவநாயகர்களுடைய பண்பியல் தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதே போல் நம்மளுக்கு நம்ம பரிச்சயத்தில் உள்ள பண்பியல் தெரிஞ்ச பொருள்களோட கம்பேர் பண்ணி குருமார்கள் நமக்கு எடுத்து சொல்லுவாங்க. குருமார்கள் எடுத்து சொல்கிறதுல என்ன விசேஷம் இருக்குன்னா, நமக்கு சந்தேகம் வரும்போதெல்லாம் அவங்கக்கிட்ட கேட்டோம்னா நம்ம சந்தேக பேயை வெளியே விரட்டுவாங்க. குரு எப்படிப்பட்டவங்கன்னா, அதோடைய வேர் நல்ல பூமியில் படர்ந்து அது நல்ல ஸ்டாக்காக இருக்கிறதுலேருந்து வந்த தாமரை மலர், அந்த கொடி வந்து அதிலேருந்து வர்ற தாமரை மலராக தண்ணிக்கு மேலே மிதந்துக்கிட்டு இருக்கிறது. அது எப்போ எதை வேணாலும் அவர்கிட்ட கேட்டோம்னா அவர் தங்குதடை இல்லாமல் எடுத்து சொல்லுவார். அதனால தான் குரு மூலமாக தெரிஞ்சுக்கணும். இல்லாட்டினா இந்த சினிமாவில் படம் எடுக்கிற மாதிரி.